இந்த ப்ராசஸ் தான் இந்த ஹைதராபாத் பிரியாணியில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ப்ராசஸ். கொஞ்சமாக புதினா தழை. ஓகேங்களா? ஓகேங்களா? ஓகே. நாங்கள் வந்து இன்றைக்கி hyderabad chicken Briyani பண்ண போகிறோம். ஒரு 6 மெம்பர்ஸ்க்கு பண்ண போகிறோங்க. ஸோ ஒரு 1.5 கிலோ வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பீஸாகவே கட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பெரிய பீஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து சால்ட்டு எல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள். ஓகேங்களா? இது ரெண்டும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா பெசரி ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுக்கோங்க. 10 மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்கப்புறம் இது கூட என்னென்னலாம் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஹைதராபாத் பிரியாணிக்கு முக்கியமானது வந்து ஆனியனை வந்து கட் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுக்கணுங்க. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு ஆனியனை கட் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேங்க, இது நல்லா ஊறிடுச்சு. இது கூட இப்போ வந்து ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம வந்து ஃபுல் அப்படியே தான் முழுசாக தான் ஆட் பண்ண போகிறோம். கல்பாசி, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஜாதிபத்திரி, மராத்தி மொக்கு, ஸ்டார் அனீஸ், பே லீஃப், ஷாஹி ஜீரா, நார்மல் ஜீரா இல்லை, நார்மல் ஜீரகம் இல்லை, ஷாஹி ஜீரா. ஓகேங்களா? ரோஸ் பெட்டல்ஸ் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு என்னென்ன மசாலா பொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில்லித்தூள், இது வந்து கறி மசால் பொடி, இது வந்து கொத்தமல்லி பொடி, கொரியாண்டர் பொடி, இது வந்து உப்பு, இது வந்து கொஞ்சமாக பிரியாணி மசாலா. இது வந்து உங்களுக்கு வேணுங்க. நான் வந்து ஹோம்மேட் பிரியாணி மசாலா. ஸோ நீங்கள் வந்து கடையில் விற்கிறது கூட ஆட் பண்ணிக்கலாம் பிரியாணி மசாலா. சும்மா இது கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு, சாரி வாசனைக்கு. ஓகேங்களா? ஸோ பொடி, கறி மசாலா பொடி, சில்லித்தூள், கொரியாண்டர் பவுடர், கொஞ்சமாக பிரியாணி மசாலா, ஃபைனலாக சிக்கனுக்கு தேவையான சால்ட்டு. ஓகேங்களா? இதெல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் தயிர். ஓகேங்களா? அவ்வளோதான்.
நான் குட்டி ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த டயத்தில் வந்து நீங்கள் காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம், சால்ட்டு இதெல்லாம் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன் காரம் இதெல்லாமே. இங்கே பாருங்கள், க்ரீன் சில்லி முழுசாக தான் போட்டிருக்கேன். கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, புதினா தழை. காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் கலருக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய இந்த மசாலா வேணும்னா நீங்கள் இந்த தயிர், மசாலா பொருட்கள் இதெல்லாமே நல்லா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஃப்ரைடு ஆனியன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சமாக எடுத்து வச்சுருங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம அந்த கார்னிஷ்க்கு யூஸ் பண்ணுவோம். அப்புறம் கொஞ்சமாக நெய், தென் நெய் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா பெசரிங்க. இதை வந்து முத நாள் நைட்டே வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டா கூட நல்லா சோக்காக இருக்குங்க. மினிமம் இது வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஆகுது வந்து ஊறணும். ஓகேங்களா? ஆனால் என் ஹஸ்பண்ட் இப்போ தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இது 4-5 ஹவர்ஸ் ஊறுனா ரொம்ப நல்லா இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நைட்டே வந்து மேரினேட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் எந்திரிச்சி அப்படியே குக் பண்ணலாம். இந்த ப்ராசஸ் தான் இந்த ஹைதராபாத் பிரியாணியில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ப்ராசஸ், சிக்கனை மேரினேட் பண்ணி வைக்கிறது. நான் ஒரு 2 ஹவர்ஸ் தான் ஊற வைக்க போகிறேன். ஏன்னா டைம் இல்லை, லேட்டாக தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ பெசரி வச்சாச்சு. நான் ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஃபைனலாக வந்து ஒரு எலுமிச்சம்பழமும் புழிஞ்சு விட்டுக்குங்க. ஓகேங்களா? நல்லா வந்து புளிக்குது. ஸோ சீடெல்லாம் எடுத்துருங்க. ஓகே, இங்கே ஒரு சீடா? ஓகே, சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ இதை பெசரி வச்சுட்டு நான் வந்து ஒரு பாக்ஸில் வந்து வைக்க போகிறேன். நல்லா பெசரி விட்டுருக்குங்க. அவ்வளோதான், பாக்ஸில் வச்சிடலாம்.
அப்படியே ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வைக்க போகிறோங்க ஃப்ரிட்ஜில் வச்சு. ஒரு 1/2 அன் ஹவர் முந்தி வந்து ரைஸ் ஊற வச்சுக்கோங்க. நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சுக்கோங்க. ரைஸ் வந்து தனியாக வடித்து தான் நம்ம வந்து ஹைதராபாத் பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ சாதம் வடிக்கிறதுக்கு பெரிய குண்டானில் தண்ணி வச்சுருக்கேன், கொதிக்கட்டும். அதில் வந்து பாருங்கள், ஜீரகம், ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா சால்ட்டு, ரைஸுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கோங்க. இந்த சைடு அடி கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. மேரினேட் பண்ணி வச்சுருந்தால அதை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டாங்க. ஸோ அதை அப்படியே வந்து இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதை அப்படியே மூடி போட்டு வைக்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டுக்குங்க, இல்லாட்டினா அடி பிடிச்சிடும். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். அப்பப்போ கிளறி விட்டுக்குங்க. கொதிக்கல பாருங்களேன், நல்லா தண்ணி விட்டு ஆல்மோஸ்ட்டு சிக்கன் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், ரைஸ் வந்து கொதிச்சிட்ருக்குது. ஓகேங்களா? ரொம்ப வெந்துடக்கூடாது ரைஸு. புதினா தழை கட் பண்ணியிருக்கேன், கொத்தமல்லி தழை, இந்த பேலன்ஸ் எடுத்து வச்சோம்ல அந்த ஆனியன், ஃப்ரைடு ஆனியன் எடுத்து வச்சுருக்கேன். வந்து குங்குமப்பூ ஆட் பண்ணுவாங்க, பட் எனக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது. ஸோ நான் பாலில், காய்ச்சின பாலில் அப்படியே லைட்டாக கலர் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது நல்லா சுண்டிடுச்சு. லேயர் வந்து படுகிறதுக்காக எடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ ரொம்ப வேகக்கூடாது, அப்படியே இதில் போட்டுடணும்.
இருக்கட்டும். இதை நான் வந்து இந்த இதில் வந்து நான் ரைஸை வடிச்சிடுறேன். இப்போ இதில் வடித்து வச்சுட்டேன். ஓகேங்களா? அப்படியே ஆனியன் ஸ்ப்ரெட் பண்ணணும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக புதினா தழை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பாலில் நம்ம மிக்ஸ் பண்ணியிருந்தா கலர் அது சும்மா லைட்டாக. ஃபைனலாக ஓகேவா? பேலன்ஸ் இருக்க மசாலா போட்டாச்சு. இதில் ஆக்சுவலாக மசாலா போட வேணாம் அவசியம் இல்லை, அப்படியே இருக்கு. வேணும்னா மசாலா வேணால் போட்டுக்கலாம், அவ்வளோதான். கொஞ்சமாக பிரியாணி பவுடர் வாசனைக்காக. இதுக்கு மேலே ஆட் பண்ணுறதெல்லாம் நம்மளோட இஷ்டம் தாங்க. லைட்டாக அப்படி கீ. ஓகேங்களா? சும்மா அவ்வளோதான். மூடி பச்சை மிளகா சுற்றி வச்சுருக்கேன். 5 மினிட்ஸ் அப்படியே இருந்தோன்னே நம்ம வந்து தோசைக்கல் வச்சு அப்படியே போட்டுக்கலாங்க. ஓகே, அவ்வளோதான், நல்லா டைட்டாக போட்டு வச்சாச்சு. இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். ஒரு 20 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, பாருங்கள், நல்லா ரைஸும் நல்லா வந்து இதாக இருக்குது, பாயிலாக இருக்குது. ஓகேங்களா? சுடுது சிக்கன் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ரைஸும் வந்து பாருங்கள் பொல பொலன்னு இருக்குது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து ஆறட்டும். ஓகேங்களா? சூப்பரான ஹைதராபாத் சிக்கன் செஞ்சிட்டேன்.
ஹைதராபாத் சிக்கன் பிரியாணிக்கோ மட்டன் பிரியாணிக்கு வந்து சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆனியனை வினிகரில் ஊற வச்சு சாப்பிட்றது செம்ம ஆப்டான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. அதே மாதிரி எனி பிக்கிள்ஸுமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
சால்ட்டு கொஞ்சம் போட்டுட்டு வினிகர் கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா ஊறட்டும். இந்த ஹைதராபாத் பிரியாணிக்கு நல்ல காம்பினேஷன் இருக்கும். நல்லா ஊறும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Chicken biryani, salad, egg, onion, pickle. ஓகேவா? சாப்பிட்டு வர.
எனக்கு ஹைதராபாத் பிரியாணியா?
சூப்பராக இருக்கும்.